யாழ்ப்பாணம் சுன்னாகத்தை பிறப்பிடமாகவும் இரத்தினபுரி, கொழும்பு, யாழ்ப்பாணம், தெல்லிப்பழை, Canada, வெங்ஹான் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னம்மா பெரியதம்பி அவர்கள் 10/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்தியநாதர் தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சண்முகம் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுழிபுரத்தைச் சேர்ந்த பெரிய தம்பி அவர்களின் அன்பு மனைவியும், கேதீஸ்வரன் நந்தன், ஜெகதீஸ்வரன் பவான் ஆகியோரது பாசமிகு தாயாரும், தாரணி அவர்களின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான சிவபாக்கியம், நடராஜா, கனகரத்னம், சுப்பிரமணியம், குலமணி, புவனேஸ்வரி, நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், பவித்ரன், த்ரிஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.